அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் முதலும் சனி பகவானை விட்டு விலகுகிறாருங்க அவர் மீண்டும் ராகுவோடு இணைய இருக்கிறாரு இந்த இணைவின் காரணமாக இனிதான் மிரட்டல் ஆரம்பமாகுதுங்க அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷராசியில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் அகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனி சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து மீனத்தில் ராகு சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவான் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சூரியன் என்பவர் இந்து துன்மவியலில் அடிப்படையில் நவகிரகங்களின் முதன்மையானவர் இவர் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் கன்னிராசியாகும் சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் தட்சனின் மகள் அதித்திக்கும் காசிப முனிவருக்கும் சூரியன் பிறந்தார் சூரியனுக்கு சாயா என்ற மனைவியும் இந்த தம்பதிகளுக்கு சாவர் சாவர்ணி மனு சனீஸ்வரன் தபதி என குழந்தைகளும் உள்ளதாக பாவிஷ்ய புராணம் கூறுகிறது சூரியனுடைய மற்றொரு மனைவியினுடைய பெயர் சந்தியா இத்தம்பதிகளுக்கு பிறந்தவர் யமன் சூரியனின் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் யமன் மற்றும் யமுனை நதி எனவும் சூரியனின் முதல் மனைவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் சிறிது காலம் அவரை பிரிந்திருக்க எண்ணி தன்னை போலவே ஒரு நிழலை உருவாக்கி விட்டு சென்றாள் எனவும் அந்த நிழல் உருவம்தான் சாயா எனப்படும் சூரியனுடைய இரண்டாவது மன எனவும் சாயாவுக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் தான் நவகிரங்களின் ஒருவராக சனி எனவும் கூறப்படுது மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய துர்வாச முனிவருக்கு ஒரு மந்திர உபதேசம் வழங்கினார் இம்மந்திரத்தை கொண்டு எந்த தேவரிடம் வேண்டுமானாலும் குழந்தை வரம் பெறலாம் விளையாட்டு பருவத்தில் இருக்கும் குந்தி இதை சோதித்து பார்ப்போம் என சூரியன் தேவரிடம் மந்திரத்தை உச்சரித்தால் மனம் குளிர்ந்த தேவன் குந்திக்கு குழந்தையை வழங்கினார் அக்குழந்தை கர்ணன் ஆவார் மகாபாரதத்தில் இவர் தாராள கொடை வள்ளல் மாபெரும் வீரரும் திகழ்ந்தவர் இப்படிப்பட்ட சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறாரு அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களுக்கும் கூட சூரியனாலேயே ஏற்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்ற பொருள் சூரியன் சிவபெருமானினுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரக என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளும் செல்வாரு அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறைமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓடுபவருடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார் சூரியனின் ரதம் பொன்மயமானது இந்த ரதத்துக்கு ஐந்தாயிரம் இந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்கள் மூன்று நாபிகளும் உண்டு மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுகளை கூறுகின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்திரானியம் தட்சியானிய காலத்தை குறைக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும் இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது தை மாதத்தில் வரும் சப்தமியே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள் அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து குதிரைகளும் ஒரே வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு சேர்ப்பதாகும் அது மட்டுமில்லாமல் இந்த ரதசப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் ஈட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என பெயர் எடுப்பார்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மன மனதைரியம் அதிகரிக்கும் அறிவும் திறமையும் அதிகரிக்கும் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார்கள் இந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மன தைரியத்தை சூரிய பகவான் அளித்தருள்வாரு ஆத்ம காரகன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும் போர்வாக இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவலி தலைச்சுற்றல் ஏற்படும் சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கும் சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள் ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்கும் புத ஆதித்ய யோகமும் ராஜ யோகமும் வழங்கக்கூடியவர்கள் இந்த யோகத்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் செல்வமும் செல்வாக்கும் இவர்களை தேடி வரும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் எட்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் அது வசி யோகம் என்பார்கள் இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் வசி யோகத்தில் பிறந்தவர்கள் இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள் நல்ல குணமும் தர்ம சிந்தனையும் உடையவர்களாக இருப்பார்கள் அரசாங்க உயர் பதவி வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழக்கூடியவர்கள் இனிமையான வார்த்தை நன்மைகள் இவர்களுக்கு தேடி வந்து அமையும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தில் அதாவது தொழில் அமர்ந்திருக்கிறார்கள்ங்க இந்த கிரக சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்பாராத பல லாபங்களை எடுத்து காட்டுதுங்க கலைஞர்களுக்கு புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்து சண்டை சச்சரவுகள் வீண் வாக்குவாதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அநியோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க இல்லத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான சாத்திய குறுக்க இதிகம் இருக்குதுங்க தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்க இருக்குதுங்க திறமைக்கு அங்கீகாரமும் கிடைக்க இருக்குது உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க கேது பல புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பை தருவாருங்க உடன்பிறப்புகள் உதவிகரமாக அமைய இருக்குதுங்க இடமாற்றங்களால் பல நன்மைகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது தொழில் ஸ்தானத்தில் சரியும் சூரியனும் இணைந்திருப்பது சுகமான பலன்களை தராதுங்க ஆரோக்கிய குறைவும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நல்லது உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்குங்கிமதி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அதிகமாகலாங்க இது மாதிரியான நேரங்களில் பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது மீன ராசியில் புதன் பொருளாதார சிக்கல்கள் மாதிரியான நேரங்கள்ல கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க தயக்கமும் சோம்பலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தல் ரிஷபராசினியர்களுக்கு இந்த சூரிய பிரச்சனைகளை கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகனை வழிபட நன்மைகள் விளையுங்க வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய వాల్ వీల్ ఏర్పడం